வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்த முயற்சித்த இளைஞரை தாக்கி சிறுமி தப்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மூணார் சொக்கநாடு எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனில் உள்ள விக்னேஷ் என்ற நபரைத்தான் காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்துள்ளனர். இந்த நபர்தான் சிறுமியை பலாத்காரம் செய்ய முயன்றது.
மூணாறு சொக்கநாடு எஸ்டேட் ஃபேக்டரி டிவிஷனை சேர்ந்த விக்னேஷ் என்ற இளைஞர்தான் வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்தது. பள்ளிக்கூட விடுமுறையை முன்னிட்டு தமிழகத்திலிருந்து வீட்டிற்கு வந்த சிறுமி வீட்டில் தனியாக இருந்துள்ளார். கடந்த தினம் மாலை வீட்டில் தனியாக இருந்த சிறுமியை அத்துமீறி வீட்டிற்குள் நுழைந்த விக்னேஷ் பாலியல் பலாத்காரம் செய்ய முயற்சித்துள்ளார். இவரிடமிருந்து தப்ப முயற்சித்த சிறுமி சமையலறையில் இருந்த கத்தியை எடுத்து விக்னேஷை தாக்கியுள்ளார். இதில் காயமடைந்த விக்னேஷ் தப்பி ஓடியுள்ளார். சிறுமியின் சத்தம் கேட்டு பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடி வந்துள்ளனர். இதன் பாகமாக சிறுமியின் உறவினர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் விக்னேஷை காவலர்கள் தேடிய போது வீட்டின் அருகே விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்ற நிலையில் விக்னேஷை கண்டுள்ளனர். தொடர்ந்து சம்பவ இடத்திலிருந்து மீட்ட காவலர்கள் மூணார் ஹைரேஞ்ச் மருத்துவமனையில் அனுமதித்தனர். இதன் பாகமாக வழக்கு பதிவு செய்துள்ள காவல்துறையினர் சிகிச்சைக்கு பின்பு விக்னேஷ் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். காவலர்களின் பாதுகாப்புடன் குற்றவாளிக்கு சிகிச்சை கொடுக்கப்படுகிறது. குற்றவாளியான விக்னேஷுக்கு திருமணம் முடிந்து இரண்டு குழந்தைகள் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. News bureau, Munnar.